24ஆம் athiyayam. காக்கையும் குயிலும். இரவெல்லாம் கட்டை போல கிடந்து தூங்கிட்டு காலையில் சூரியன் உதிச்சது பிறகு வந்தியத்தேவன் அப்படியே கண்ணை முழிச்சு பார்க்குறான். விழித்து கொண்ட பிறகு எழுந்திருக்கிறதுக்கு மனசே வரல, அப்படியே படுத்திருக்கான். மேலே காற்று விற்றென்று வீசுது. மரஞ்செடிகள் கிளைகள்லாம் ஒன்றோடு ஒன்று உரசி சத்தத்தை கொடுக்குது. அதெல்லாம் அவனுக்கு ஸ்ருதி மாதிரி இருக்குது. இனிய குரல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தேவார பாடலை பண்ணுடன் பாடியது அவன் காதில் விழுகுது. இதை கேட்ட வந்தியத்தேவன் கண்ணை விழித்து பார்க்கிறான். அவனுக்கு எதிரே பூந்தோட்டத்தில் கொன்னை மரங்கள் சரஞ்சரமாக பொன் மலர்களை தொங்க விட்டு கொண்டு காட்சியளிக்குது. சேந்தன் அமுதன் ஒரு கையில குடலையும் இன்னொரு கையில அளக்கும் வைத்து கொண்டு வாயினால் பாடிக்கொண்டே கொன்றை மலர்களை பறித்து கொண்டிருந்தான். அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்து திருநீறு போட்டு சேந்தன் அமுதன் சிவபக்தனாகிய மார்கண்டனை போல காட்சியளிக்கிறான். இப்படி இனிமையாகவும் அழகாகவும் பாடும் பிள்ளையின் குரலை கேட்க அவனுடைய அன்னைக்கு கொடுத்து வைக்கலையே என்ற எண்ணத்துடன் வந்தியத்தேவன் எழுந்தான். அமுதனை போல் தானும் பூந்தோட்டம் வளர்த்து சிவகைங்கரியம் செய்து கொண்டு ஏன் ஆனந்தமாய் காலங்கழிக்க கூடாது? எதற்காக கையில வாளும் வேலும் ஏந்தி கொண்டு ஊர் ஊராக அலைய வேணும்? எந்த நேரமும் பிறரை கொல்வதற்கும் பிறரால் கொல்லப்படுவதற்கும் ஆயத்தமாக ஏன் திரிய வேண்டும்? இத்தகைய எண்ணங்கள் அவன் மனதில் உதித்தன. ஆனால் சிறிது நேரத்தில் மனம் மாறியது. சேந்தன் அமுதனை போல் உலகில் எல்லாரும் சிவபக்தர்களாக இருந்து விட்டார்கள் என்றால் திருடர்களும் கொள்ளையர்களும் வஞ்சகர்களும் எளியவர்களும் துன்புறுத்துவதில் களிப்படைஞ்சவர்களுக்கு யாருதான் வந்து அடக்கிறது? நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்ட அரசாங்கம் வேண்டும். அரசாங்கம் நடத்த அரசர்களும் அமைச்சர்களும் வேண்டும். இவர்களுக்கு ஆபத்தில் வராமல் பாதுகாக்க வேலைக்கார படைகளும் வேண்டும். தன்னை போல் அரசர்களும் ஓலை கொண்டு போகவும் ஆட்கள் வேண்டும். ஆம், இன்று சுந்தர சோழ சக்கரவர்த்தி பார்த்தே தீர வேண்டும். பெரிய பழுவேட்டரையர் திரும்பி வருவதற்குள் சக்கரவர்த்தி பார்த்தால்தான் உண்டு. அவர் வந்துவிட்டால் அது சாத்தியமில்லாமல் கூட போகலாம். பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் இருந்த தாமரை குளத்தில் குளித்துவிட்டு வல்லவரையன் ஆடை ஆபரணங்கள் அணிந்து தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டான். சக்கரவர்த்தியை தரிசனம் செய்ய போகும்போது சாதாரணமாக போகலாமா? இதற்காகத்தான் அலங்கரித்து கொண்டானா, அல்லது பழுவூர் இளையராணியை அன்று மீண்டும் பார்க்க போகிறோம் என்ற எண்ணமும் அவன் மனதிற்குள் இருந்ததா என்று நாம் சொல்ல முடியாது. காலை உணவுக்கு பிறகு சேந்தன் அமுதன் உச்சி வேளை பூஜை கைங்கரியத்துக்காக பூக்குடலையுடன் கிளம்ப வந்தியத்தேவன் சக்கரவர்த்தியின் தரிசனத்துக்காக புறப்பட்டான். இருவரும் நடந்தே சென்றார்கள். கோட்டைக்குள் குதிரையை கொண்டு போக வேண்டாம் என்று வல்லவரையன் முன்னமே தீர்மானித்திருந்தான். குதிரை நன்றாக இளைப்பாற அவகாசம் கொடுப்பது அவசியம். சீக்கிரத்தில் அக்குதிரையை தான் துரித பிரயாணத்துக்கு உபயோகப்பட வேண்டியிருக்கும். யாருக்கு தெரியும், எப்படியானாலும் அது இங்கே இருப்பதுதான் நல்லது. கோட்டை வாசல் போய் சேரும் வரையில் அமுதனுடன் பேச்சு கொடுத்து இன்னும் சில விவரங்களை தெரிந்து கொண்டான். உன் அன்னையை தவிர உனக்கு வேறு உற்றார் உறவினர் யாரும் கிடையாதா?
இருக்கிறார்கள். என் அன்னையுடன் கூட பிறந்த தமக்கையும் தமையனும் உண்டு. தமக்கை காலமாகிவிட்டாள். தமையனார் கோடிக்கரை குழகர் கோயில் புஷ்ப கைகாரியம் செய்கிறார். அத்துடன் இரவு நேரங்களில் கலங்கரை விளக்கத்தில் தீபம் ஏற்றி பாதுகாப்பு பணியும் செய்து வருகிறார். அவருக்கு ஒரு புதல்வனும் புதல்வியும் உண்டு. புதல்வி என்று நிறுத்தினான். புதல்விக்கு என்ன? ஒன்றுமில்லை. எங்கள் குடும்பத்திலேயே ஒரு விசித்திரம். சிலர் ஊமையாக பிறப்பார்கள், மற்றவர்கள் இனிய குரலோடு படைத்திருப்பார்கள், நன்றாய் பாடுவார்கள். உன் மாமனின் மகள் ஊமை இல்லையே? இல்லை இல்லை. அப்படியானால் நன்றாய் பாடக்கூடியவள் என்று சொல்லு. உன்னை காட்டிலும் நன்றாய் பாடுவாளா? அழகா இருக்கிறது உங்கள் கேள்வி. குயில் காக்கை விட நன்றாய் பாடுமா என்று கேட்பது போலிருக்கிறது. pokulali பாடினால் சமுத்திரராஜா அலையறிந்து ஓசை செய்வதை நிறுத்திவிட்டு அமைதியாய் கேட்பார். ஆடு மாடுகளும் காட்டு மிருகங்களும் மெய்மறந்து நிற்கும். ஓ, உன் மாமன் மகளின் பெயர் பூங்குழலியா? அழகான பெயர். பெயர் மட்டும்தானா அழகு? அவளும் அழகிதான் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீ இவ்வளோ பரவசம் அடைவாயா தம்பி? மானும் மயிலும் அவளிடம் அழகுக்கு பிச்சை கேட்க வேண்டும். ரதியும் இந்திராணியும் அவளைப் போல் அழகியாவதற்கு பல ஜன்மங்கள் தவம் செய்ய வேண்டும். சேந்தன் அமுதனுடைய உள்ளம் சிவபக்தியிலேயே பூர்ணமாக ஈடுபடவில்லை என்பதை வல்லவரையன் கண்டு கொண்டான். அப்படியானால் உனக்கு தகுந்த மணப்பெண் என்று சொல்லு. மாமன் மகளையானால் முறை பொண்ணுதானே. கல்யாணம் எப்போது? எனக்கு தகுந்தவள் என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். நான் அவளுக்கு எவ்விதத்திலும் தகுதி இல்லாதவன். பழைய நாட்களிலே போல் பூங்குழலிக்கு சுயம்வரம் வைத்தால் 56 தேசத்து ராஜாங்களும் வந்து போட்டி போடுவார்கள். தமயந்தியை மணந்து கொள்வதற்கு வானுலகத்திலிருந்து தேவர்கள் வந்தது போலும் வருவார்கள். ஆனால் இக்கலியுலகத்தில் அவையெல்லாம் ஒருவேளை நடக்காது. அப்படியானால் உன்னை மணந்து கொள்ள அவள் விரும்பினாலும் நீ மறுத்து விடுவாய் என்று சொல்லு. நன்றாயிருக்கிறது. இறைவன் என் முன்னால் தோன்றி நீ சுந்தரமூர்த்தியை போல் இந்த உடம்போடு கைலாசத்துக்கு வருகிறாயா அல்லது பூலோகத்திலிருந்து பூங்குழலியுடன் வாழ்கிறாயா என்று கேட்டால் பூங்குழலியுடன் தான் வாழ்வேன் என்று சொல்லுவேன். ஆனால் நான் சொல்லி என்ன பயன்? ஏன் பயனில்லை? உனக்கு சம்மதமாக இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்க வேண்டிதானே. எல்லோரும் பெண்களை கேட்டுக்கொண்டுதான் கல்யாணம் செய்கிறார்களா? உதாரணத்துக்கு பெரிய பழுவேட்டரையர் 65 வயதுக்கு மேல் கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ராணியின் சம்மதத்தின் பேரிலா திருமணம் நடந்திருக்கும். அண்ணா, அது பெரிய இடத்து சமாச்சாரம். நாம் ஏன் அதை பற்றி பேச வேண்டும்? முக்கியமாக உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். நீங்கள் கோட்டைக்குள் போகிறீர்கள். கோட்டைக்குள் பழுவேட்டையர்களை பற்றி எதுவும் பேச வேண்டாம். பேசினால் ஆபத்து வரும். ஏன் தம்பி ஒரேடியாக பயமுறுத்துகிறாயே? உண்மையை தான் சொல்கிறேன். மெய்யாக இரண்டு பழுவேட்டையர்களும் தான் இப்போது சோழ சாம்ராஜ்யத்தையே ஆள்கிறார்கள். அவர்களுடைய அதிகாரத்துக்கு மிஞ்சிய அதிகாரம் வேறு கிடையாது. சக்கரவர்த்திக்கு கூடவா அவர்களை விட அதிகாரம் இல்லை? சக்கரவர்த்தி நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார். பழுக்காரர்கள் போட்ட கோட்டை அவர் தாண்டுவதில்லை என்று ஜனங்கள் சொல்கிறார்கள். அவருடைய சொந்த புதல்வர்கள் கூட பேச்சுகளில்லை.
அப்படியா சமாச்சாரம்? பழுவேட்டையர்களுடைய செல்வாக்கு ரொம்பத்தான் நல்லா இருக்கும் போல. 2 வருஷத்துக்கு முன்னால் அவர்களுக்கு இத்தனை செல்வாக்கு இல்லையே தம்பி. இல்லைதான். அதிலும் சக்கரவர்த்தி தஞ்சைக்கு வந்த பிறகு பழுவேட்டரையர்களுடைய அதிகாரம் எல்லையில்லாமல் போய்விட்டது. அவர்களை தட்டி பேசுவதற்கே யாருக்கும் உரிமை இல்லை. அனிருத்த பிரம்மராயர் கூட வெறுப்படைந்துதான் பாண்டிய நாட்டுக்கு போய்விட்டாருன்னு சொல்லிக்கிறாங்க. பழையாறையிலிருந்து சக்கரவர்த்தி தஞ்சாவூருக்கு எதற்காக வந்தார் உனக்கு தெரியுமா? நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன். 3 வருஷத்துக்கு முந்தி வீரபாண்டிய போரில் மாண்டான். அச்சமயம் சோழர் படைகள் பாண்டிய நாட்டில் சில கொடூரங்களை செய்ததாக கேள்வி. யுத்தம் என்றால் அப்படித்தானே. மதுரை சோழ ராஜ்யத்துக்கும் உட்பட்டு விட்டது. ஆனால் வீரபாண்டியனுக்கு அந்தரங்கமான சிலர் எப்படியாவது பழிக்கு பழி வாங்குவதென்று சபதம் எடுத்துக்கொண்டு சதி செய்கிறார்களாம். பழையாறையில் மன்னர் இருந்தால் அவரை பாதுகாக்க முடியாது என்றுதான் அவரை பழுவேட்டையர்கள் தஞ்சைக்கு அழைத்து வந்து விட்டார்கள். இங்கே கோட்டையும் வழி உள்ளது, கட்டு காவலும் அதிகம். அதோடு சக்கரவர்த்தியின் உடம்பு நலத்துக்கும் பழையாறையை காட்டிலும் தஞ்சாவூர் நல்லது என்று வைத்தியர்கள் சொன்னார்கள். சுந்தர சோழரின் உடம்பை பற்றி எல்லாரும் சொல்கிறார்கள். ஆனால் என்ன நோய் மட்டும்தான் யாருக்குமே தெரியவில்லை. தெரியாமல் என்ன, சக்கரவர்த்திக்கு பக்கவாதம் வந்து 2 கால்களும் செயலில்லாமல் போய்விட்டது. அடடா, அதனால் அவரால் நடக்கவே முடியாது இல்லையே? நடக்க முடியாது. யானை அல்லது குதிரை மீது ஏறவும் முடியாது. படுத்த படுக்கைதான். பல்லக்கில் ஏற்றி இடத்துக்கு இடம் கொண்டு போனால்தான் போகலாம். அதிலும் வேதனை அதிகம். ஆகையால் சக்கரவர்த்தி அரண்மனை விட்டு வெளியே கிளம்புவதே இல்லை. சில காலமாக அவர் அதே இடத்துல தான் அடைஞ்சு கிடக்கிறாரு. ஆஹா, என்ன பரிதாபமான இதா இருக்கு. பரிதாபம் என்று கூட சொல்லக்கூடாது அண்ணா, அதுவும் ராஜநிந்தனை என்று சொல்லி பழுவேட்டையர்கள் தண்டனை விதிப்பார்கள். பழுவேட்டையர் பழுவேட்டையர் எங்கே யாரிடம் பேசினாலும் பழுவேட்டையர்களை பற்றியே பேச்சு. அவர்கள் எவ்வளவு பலசாலிகளா! தன பொக்கிஷம், தானிய களஞ்சியம், தஞ்சை நகர காவல், ஒற்றப்படை எல்லாம் அவர்களுடைய வசத்தில் இருக்கும்படி சக்கரவர்த்தி விட்டிருக்க கூடாது. இவ்வளவு அதிகாரத்தையும் அவர்களிடம் விட்டதனால் சக்கரவர்த்திக்கு விரோதமாக சதி செய்ய தொடங்கி விட்டார்கள். இவர்களுடைய சதி எவ்வளவு தூரம் பலிக்குமோ? அது பலிக்காமல் போக நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். சந்தர்ப்பம் கிடைத்தால் சக்கரவர்த்திக்கும் எச்சரிக்கை செய்து வைக்க வேண்டும். இதற்குள் கோட்டை வாசல் வந்துவிட்டது. சேந்தன் அமுதன் தனது புதிய நண்பனை பிரிந்து தளிகுளத்தார் ஆலயத்தை நோக்கி சென்றான். வந்தியத்தேவனோ எத்தனையோ மனக்கோட்டைகளுடன் அந்த கோட்டை வாசலை நெருங்கினான்.